அதி கனமழை தமிழ்நாட்டில் உறுதியாகி இருக்குங்க. எந்த மாற்றமும் கிடையாது. பெய்ய வேண்டிய மழை சரியா பெய்ய போது, கூடுதல் மழைக்கான வாய்ப்பும் இருக்கு. தொடர்ந்து நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ போய் பாருங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக்கை போடலன்னா மறக்காம அந்த லைக்கை போட்டுருங்க. இப்போ கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மழை தீவிரமாகி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது எல்லாமே கனமுதல் மிக கனமழை தான் இதுவரை பதிவாயிருக்கு. அதி கனமழை 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை வருமா? கண்டிப்பாக மழை வரும். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, மே மாதத்துல அவ்வளோ மழை வராதுங்க, மே மாதத்துல எப்படிங்க வெள்ளம் வரும், அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாக மழை வராது, சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு. இன்னும் ஒரு 4 நாள்ல தெரிஞ்சிடும் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் மழை கொட்டி தீர்க்க போகுது அப்படின்னு. மே 23ஆம் தேதி வரை கவனமாக தான் இருக்கணும். அதற்கப்புறம் மழை கிடையாது. அதுக்கப்புறம் மழை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைந்து மிதமானதுலேருந்து கனமழை தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் 23ஆம் தேதி வரைக்கும் தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மழை பொழிவுல உறுதியாக இருக்கும். கண்டிப்பாக அதி கனமழை கொட்டி தீர்க்க போது. எந்தெந்த மாவட்டங்கள் நீங்கள் வந்து இன்னும் கிளியராக சொல்லணும், அதாவது தெளிவாக சொல்லுங்கள், எந்தெந்த மாவட்டங்கள்லாம் பயங்கரமாக மழை இருக்கும், அதாவது அதி கனமழை மற்றும் தீவிரமான மிக கனமழையெல்லாம் எங்கெல்லாம் பதிவாகும்னு ஏற்கனவே கடந்த வானிலை அறிவிப்புல தெளிவாக தான் சொல்லியிருந்தோம். ஆனால் சரியா நிறைய பேர் கவனிக்கல. மீண்டுமா ஒரு வாட்டி நம்ம சொல்கிறோம், தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு அப்படியே போயிடாதீங்க. நிறைய மாவட்டத்தில் இந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. எங்கெல்லாம் அதி கனமழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிக கனமழை, அதன் பிறகு எங்கெல்லாம் கனமழைங்கிறத பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். முதலாவதாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி நல்லா கவனிச்சுக்கோங்க. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அப்படின்னா அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறில் மிக கனமழை முதல் அதி கனமழையும். அப்ப இங்க மட்டும்தான் மழை வருமா, கோயம்புத்தூர் வடக்குல மழை வராது அப்படின்னா வடக்கே மழை வரும். பெரும்பாலும் கனமழையும் ஓரிடங்களில் மிக கனமழையா இருக்கும். நீலகிரி மாவட்டத்துல குன்னூர், கோத்தகிரிலாம் கனமழை வர எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா தேனி மாவட்டங்கள், மாவட்டம் முழுவதும் அதி கனமழைக்கான வாய்ப்பு. தேனி மாவட்டத்தில் குறிப்பிட்டு இந்த இடத்துல கனமழை வரும், அந்த இடத்துல மிக கனமழை வரும்லாம் கிடையாது. மாவட்டத்தில் அனைத்து பகுதிகள், போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகள் முழுவதுமாக, தேனி முழுவதுமாக அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, இரவுலலாம் எங்களுக்கு மழை வந்துகிட்டு இருக்கு தேனி மாவட்டத்துலன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து மழை வரும், மழை நீடிக்கும். இன்னும் ஒரு 5 நாட்களுக்கு தேனி மாவட்டத்தில் கடுமையான மழை வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து அணைகள், ஏரிகள், குளங்கள் எல்லாமே நிரம்பி வழியும். கடும் வெள்ளப்பெருக்கு உறுதியாயிருக்கு. தென்காசி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. புளியங்குடி, செங்கோட்டை, மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தென்காசி முழுவதுமாக இந்த குற்றாலம் போன்ற பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறதுனால வரும் நாட்கள்ல குளிக்க கூட உங்களுக்கு தடை ஏற்படலாம் அந்த குற்றால அருவிகள்ல. ஏன்னா அந்த அளவிற்கு வெள்ளப்பெருக்கும் ஏற்பட போது. சற்று உஷாராக இருந்து கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து ஏதோ எதார்ச்சியா நம்ம வந்து அறிவிக்கல, ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருக்கோம் இப்படிப்பட்ட ஒரு மழை வரப்போகுது, உஷாரா இருங்கன்னு. எதுக்காக நம்ம முன்னாடியில இருந்தே உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாளைக்கு மழை வர்றதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் முன்னாடி சொல்றதுனால எந்த பயனும் இல்லை. ஒரு 10 நாள் குறைஞ்சது ஒரு 10 நாள் முன்னாடி சொன்னா மட்டும்தான் நீங்க உங்களை தயார்படுத்தி கொள்ள முடியும். அதனாலதான் நம்ம கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மே மாதத்துல சாதாரணமா நினைச்சிடாதீங்க, பயங்கரமான வெள்ளப்பெருக்கெல்லாம் இருக்குன்னு. ஏப்ரல் மாத வெயிலை பார்த்துட்டு நிறைய பேர் இப்படிலாம் ஒன்றும் மழையெல்லாம் ஒன்றும் வராதுங்க மே மாதத்துல, மே மாதத்துலயும் பாருங்க வெயில் பயங்கரமா தான் இருக்க போகுது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டே இருந்தோம், நல்ல ஒரு தீவிரமான மழைன்னு வந்திருக்குங்க. தென்காசி மற்றும் தேனி மாவட்டத்துல மிகச்சிறப்பான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான் அப்படிங்கிறத பதிவு செஞ்சாச்சு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இன்னும் நமக்கு தீவிரமான மழை மற்றும் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறத அடுத்து வரக்கூடிய இந்த 3 நாட்கள்ல பார்க்க போறோம் தேனி மற்றும் தென்காசியில. அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடும் வெள்ளம் உறுதி. எங்கெல்லாம் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுங்கிறதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். எரணியல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் தீவிரமான மழை கிடைக்கும். புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட இடங்களிலும் கடும் கனமழை எச்சரிக்கை உண்டு. கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான அதி கனமழையும் மற்ற இடங்களில் கனமுதல் மிக கனமழையுமாக வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். மே 23 வரைக்கும் எச்சரிக்கையா நீங்க இருங்க அப்படிங்கிறத சொல்லியாச்சு. தொடர்ந்து உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க. கடுமையான மழை உறுதியாக வரும். சில மாவட்டங்கள்ல எங்களுக்கு இன்னும் மழை வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை நாங்க கடைசியா பார்க்கலாம். இப்போ நமக்கு எங்கெல்லாம் அதி கனமழைங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததா நம்ம டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. தஞ்சாவூர் மாவட்டம் தானே, அரியலூர், பெரம்பலூர் தானே, மே மாதத்துல எங்களுக்கெல்லாம் அவ்வளோலாம் இது வரைக்கும் மழை வந்தது கிடையாது, இந்த வருஷம் என்ன புதுசா வந்துட போதா மழை அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள், மயிலாடுதுறையிலையும் மிக கனமழை முதல் அதி கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்கள் மிகுந்த உஷார் நிலையில இருங்க. ஏன்னா இங்க வந்து நமக்கு தீவிரமான மழை பெரும்பாலும் மிக கனமழைங்கிறது பதிவாயிரும். குறைஞ்சது 13ல இருந்து 15 சென்டிமீட்டருங்கிறது சாதாரணமாக பெய்யும் டெல்டா மாவட்டத்துல. ஓரிரு இடங்களில் 15 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை வாய்ப்புகள் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. இந்த அடுத்து வரக்கூடிய இந்த 5 நாட்கள் சற்றே எச்சரிக்கையா இருங்க. சில சமயங்கள் அதிகாலையில மழை வரும். காலை நேரங்கள்ல மிக கனமழை கொட்டி தீர்க்கும் தஞ்சாவூர் மாவட்டத்துல. சில நேரங்கள்ல இரவிலும் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு டெல்டாவுல. ஆகவே ஒரு நவம்பர் மாதத்துல எப்படி இருக்குமோ, ஒரு வடகிழக்கு பருவமழை வந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் டெல்டா மாவட்டங்கள் இந்த ஒரு 4 முதல் 5 நாட்களுக்கு இருக்க போது.
மிக மிக ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல உறுதியா இருக்கும். ஒரு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊட்டி போலவே டெல்டா மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு மழையும் இருக்கும். லேசான பனிப்பொழிவும் அதிகாலையில ஆங்காங்கே காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இன்னும் நம்ம பார்க்காம இருக்கோம். அந்த மாவட்டங்களையும் பார்க்க போறோம். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா உங்க நல்லதுக்காக தான் நம்ம சொல்றோம். வரக்கூடிய நாட்கள், ஏன்னா இந்த அளவிற்கு உங்களுக்கு தெளிவா வந்து யாரும் வானிலை அறிக்கையை சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு காலை நேரங்கள் மற்றும் மாலை நேரங்கள்ல வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டே இருக்கு. சொல்லபடியே தான் நமக்கு மழை பொழிவும் தீவிரமா இருக்கு. இன்னும் தீவிரமடையும். இந்த மழை பெய்யாத மாவட்டத்திற்கு அடுத்ததா வரேன். கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்போ மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் அதுதான் இப்போ நம்ம ரொம்ப தீவிரமா பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்ததாக தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிதாங்க ஆகணும். மிக கனமழை கண்டிப்பா இருக்கு. விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மிக கனமழை உறுதியா இருக்கு. விருதுநகர்ல இந்த ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் கடுமையான மழை கிடைக்கும். ஒன்று காலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்கள். நேரங்கள் நமக்கு முக்கியம் இல்லை, மழை தான் நமக்கு முக்கியம்னு சொல்லியிருக்கோம். அதாவது எந்த நேரத்திலும் இனி மழை வரலாம். முன்பெல்லாம் நமக்கு மாலை நேரங்கள் மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்கும். இப்போ அப்படி கிடையாது. காலை நேரங்கள், மதிய நேரங்கள், மாலை நேரங்கள், இரவு நேரங்கள் என எந்த நேரத்திலும் மழை வரலாம் விருதுநகர் மாவட்டத்திற்கு. ஆகவே நீங்க எச்சரிக்கையா இருந்து கொள்ளுங்க. மிக கனமழை இருக்கு. விருதுநகர் பொறுத்தவரை மிக கனமழை இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துல எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுல குறிப்பா கடலோர பகுதிகள் திருச்செந்தூர், நாசரேத்து, குறும்பூர், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம், கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தீவிரமான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல மேற்கு பகுதிகள் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர் இந்த இடத்துலையும், அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய நகர பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை. நேரங்கள் முக்கியமல்ல, மதிய நேரங்கள் கூட நமக்கு மழை வரும், மாலை நேரங்களிலும் மழை உண்டு. சில பகுதிகளில் அதிகாலையிலும் நமக்கு கனமழை கிடைக்கலாம். ஆகவே அனைத்து நேரங்களிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் இந்த 5 நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சிவகங்கையிலையும் பலத்த மழை உண்டு. சிவகங்கையில அனைத்து இடங்களும், சிவகங்கை மாவட்டத்துல எங்களுக்கு சரியா மழை வரலன்னு கடந்த சில நாட்களுக்கு முன்பாக, இப்ப கிடையாது, கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ கடந்த 2 நாட்களாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருக்காங்க, நல்ல மழை ப்ரோ, எங்க ஊர்ல நல்ல மழை வந்துகிட்டு இருக்கு. சிவகங்கை மற்றும் ராமநாதபுரத்திலையும் பரவாயில்ல, விட்டு விட்டு எங்களுக்கு மழை வந்துகிட்டு இருக்கு. ஒரு தொடர்ச்சியா 24 மணி நேரமும் மழை வருமான்னு கேட்கறாங்க ராமநாதபுரத்துல. ஆங்காங்கே விட்டு விட்டு பரவலாக மழை வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா இது ஒரு கனமழையாக மாறும். வரும் நாட்களில் கனமுதல் மிக கனமழை ராமநாதபுரத்துல பதிவாகிறோம். மதுரை மாவட்டங்கள் அனைத்து இடங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை நிச்சயமா இருக்கு, கவலைப்படாதீங்க. மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல் இந்த 2 பகுதிகளுமே எடுத்துக்கிட்டாலுமே கூட பல பகுதிகளில் கனமழையும், ரொம்பவே தீவிரமாக நாளுக்கு நாள் வந்து பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களுக்கும் இந்த கனமழையினுடைய தீவிரம் தொடர்ந்து நீடிக்கும். இது ஏதோ முடிவடைய போறது கிடையாது. ஒரு நாள் 2 நாள் மழை கிடையாது. இப்போ பெய்யக்கூடிய மழை வந்து 5 நாட்கள் 6 நாட்கள் தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழை. ஏதோ ஒரு நாள் தான் மழை வரும், 2 நாள் தான் மழை வரும் அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்துடாதீங்க. 5 நாட்கள் 6 நாட்கள் மழை எல்லாமே இருக்கு. சரி, இப்ப மழை வராத மாவட்டத்துக்கு வருவோம். நிறைய மாவட்டங்கள்ல எங்களுக்கு பகல்ல லைட்டா வெயில் தான் வந்துகிட்டு போகுது, அப்படியே வானம் மேகமூட்டமா இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றும் மழையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்லியிருந்தாங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்ல எங்களுக்கு சரியா மழையே வரமாட்டேங்குதுங்க. அப்படியே மழை வந்தாலும் கொஞ்சமாக தான் மழை வந்துட்டு போயிருது, பெரிதளவுல எங்களுக்கு கனமழை தீவிரமாகல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கான தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. நாளை, நாளை மறுநாள் 18, 19 மற்றும் 20ஆம் தேதிகள் இந்த 3 நாளும் படிப்படியாக உள் மாவட்டத்தில் மழை அதிகரிக்கும். அதுல குறிப்பாக 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் கனமழை தீவிரத்தை நீங்க பார்த்துடலாம். ஆகவே என்னடா நமக்கு மழையே சரியா வரமாட்டேங்குது, தஞ்சாவூர்ல 16 சென்டிமீட்டர் அங்க இங்கன்னு எல்லாமே ஒரு 10 சென்டிமீட்டர் மேல மழை சொல்றாங்க, நமக்கு ஒண்ணுமே மழை வரலன்னு நினைக்கிறீங்களா? இனிமேதாங்க மழை வரும். ஆட்டமே இனிமேதான் ஆரம்பிக்குது தமிழ்நாட்டுல. மழை முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் தப்பா நினைக்காதீங்க. இனிமேதான் நமக்கு மழையினுடைய தீவிரமும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்க போகுது. சென்னையில எங்களுக்கு காலையில மழை வரலையே அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்கள்ல லேசான வெயில் வருவது போல தெரிஞ்சாலும் அதை பார்த்து நீங்க ஏமாற வேணாம். கண்டிப்பா உங்களுக்கு கனமழை இருக்கு. சென்னை பொறுத்தவரை கனமழை உறுதி. வரக்கூடிய 18, 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் பரவலாக கனமழை தீவிரமாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பத்தி கேட்டிருந்தீங்க. புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கு. எந்த மாற்றமும் இல்லை. மழை வருமா வராதாங்கிற சந்தேகமே உங்களுக்கு வேணாம். கண்டிப்பா மழை வரும். அதனால நீங்க நம்பலாம், தாராளமா நம்பலாம். மழை வருமோ வராதோ அப்படின்னு சொல்லி நீங்க சந்தேகம்லாம் படவே தேவைக்கான அவசியமே இல்லை. அடுத்த 4 நாட்கள் 5 நாட்கள் ரொம்பவே தீவிரமா இருக்கு. ரெட் அலர்ட்லாம் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, ரெட் அலர்ட் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு. ஆகவே இந்த ரெட் அலர்ட்டும் கொடுக்கப்பட்டாச்சு. நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதுதான் அப்படியே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மழை பொழிவுல ரெட் அலர்ட்டும் உறுதியாகியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 8 மாவட்டங்கள், 8 முதல் 9 மாவட்டங்களுக்கு உறுதியான ரெட் அலர்ட் எல்லாமே இருக்கு. ரெட் அலர்ட் அப்படிங்கிறது அதி கனமழை, அதாவது குறிப்பிட்ட பெய்ய வேண்டிய மழையை விட மிக அதிகமாக கொட்டி தீர்த்துரும். அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தான் நம்ம இப்ப அடுத்து பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு தீவிரமான மழைன்னு தாங்க சொல்லணும்.
வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக தான் போகுது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகினாலும் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல மழை கிடைக்கும். ஆனால் இது வந்து காற்றுனால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய பேர் புயல் காற்று வந்து வீசுமா, ஒரு 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர்ல காற்றுலாம் பயங்கரமாக வீசுமா அப்படிலாம் கேட்குறீங்க. புயல் காற்று கிடையாது. அதனால தயவு செஞ்சு ஏதோ ஒரு பெரிய புயல் வருது போல இருக்கு, 100 கிலோமீட்டர்ல பயங்கரமா காத்துலாம் அடிக்க போகுது போல இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. புயல் கிடையாது, இது ஒரு மழையினுடைய தீவிரம். மழையினால தான் நமக்கு வந்து ஆபத்தே தவிர புயல் காற்று அப்படிங்கிறது கிடையாது. தரைக்காற்று வேணா இருக்கலாம். தரைக்காற்றுங்கிறது 30லேருந்து 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இருக்கும். தரைக்காற்று எதிர்பாருங்க, புயல் காற்றுக்கான வாய்ப்பு. ஏன்னா புயல் அப்படின்னு சொன்னாலே குறைஞ்சது 90 கிலோமீட்டராவது காற்று வீசணும். அதுக்கு பேர் தான் புயல். இல்லைன்னா அதுக்கு புயலே கிடையாது. அப்போ நமக்கு அதி கனமழைங்கிறது வந்து மழையினால தான் நமக்கு பாதிப்புகள் ரொம்ப அதிகமே தவிர காற்றுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தொடர்ந்து பார்க்கலாம். பல மாவட்டங்கள்ல இப்போ மாலை நேரங்கள், இரவு நேரங்களிலும் பரவலாக மழை பெய்து கொண்டு வருது. கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, உங்க மாவட்டத்துல மழை வந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. அது நிறைய பேருக்கு பிரயோஜனமா இருக்கும். தொடர்ந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, உங்க உங்க ஊர் பேரை தெரியப்படுத்தி, மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்தி சிறப்பான மழை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதே போல நிறைய பேர் மழை வராத மாவட்டத்தையும் கமெண்ட்ல வந்து போட்டிருந்தீங்க. எங்க ஊர்ல தாங்க மழையே வரமாட்டேங்குது, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு 4 நாள் உங்களுக்கு வந்து நேரம் கொடுத்துருக்குறோம். அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்குள்ள உங்களுக்கு எல்லாம் மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு 22ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து அதிக மழை பொழிவு இருக்குங்கிறதுனால மழை வராத மாவட்டங்கள் நீங்க கவலைப்படவே தேவையில்லை. அடுத்த 4 நாட்களில் எப்படியாவது உங்களுக்கு மழை வந்துடும். அதுல நமக்கு மிக கனமழையும் பல்வேறு பகுதிகளிலும் ஓரிடங்கள்ல அதிக கனமழைக்கான வாய்ப்பும் கண்டிப்பா இருக்க தான் போகுது. தொடர்ந்து நிறைய முன்னெச்சரிக்கைகளை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். கடந்த சில நாளா நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்துக்கிட்டே இருந்தோம், எந்தெந்த மாவட்டங்கள்லாம் ரொம்ப தீவிரமான பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு. டெல்டா மாவட்டங்கள் உங்களுக்கும் மழை வரும். ஏன்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை. தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர். அரியலூர்ல வந்து விட்டு விட்டு கனமழை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா மழை தீவிரமாகும். அரியலூர் மாவட்டத்துல நமக்கு சில சமயங்கள்ல மட்டும் கனமழை அப்படிலாம் கிடையாது. நல்ல ஒரு தீவிரமான மழை வரும். கடலூர் மாவட்டத்தில் வடலூர், பண்ருட்டி, விருத்தாச்சலம் உள்ளிட்ட பகுதிகளில் காலை நேரங்களில் சிறப்பான மழை பொழிவுன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. கடலூர் மாவட்டத்தில் நல்ல ஒரு மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதெல்லாமே ஒரு ஆரம்பமான ஒரு சூழ்நிலை. அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் மிக கனமழைக்கான வாய்ப்பு கடலூர் மாவட்டத்திலும் எதிர்பாருங்க. அதைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம், தொழுதூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை தீவிரமாகும். பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கம், தாத்தையங்கார்பேட்டை, மணப்பாறை உள்ளிட்ட பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், பொன்னமராவதி, புதுக்கோட்டையினுடைய நகர பகுதிகள், இது போன்ற பல இடங்களிலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரம் அடைஞ்சிரும். ஆகவே டெல்டா மாவட்டங்களிலும் நமக்கு மழை இருக்கு. வெறும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் மழை வரும் அப்படிலாம் கிடையாது. நீலகிரியில மட்டும்தான் மழை வரும் போல இருக்கு, தேனி தென்காசியில மட்டும்தான் அதிக கனமழை, நமக்கெல்லாம் இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா டெல்டாவிற்கும் அங்கே எப்படி மேற்கு தொடர்ச்சியில எப்படி நமக்கு மழை பெய்கிறதோ அதே அளவு சரிசமமாக டெல்டா மாவட்டத்திலும் பலத்த மழைங்கிறது வெளுத்து வாங்கிரும். நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.